அண்ணாச்சி ரிஷப ராசி அண்ணாச்சி, ரோஹிணி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், துலா லக்னம், லக்னத்துக்கு மூணுல குரு, ஆறுல சனி கேது, எட்டுல சூரியன் சந்திரன் புதன் சுக்கிரன் செவ்வாய், பன்னெண்டுல ராகு.
மறைவுஸ்தானம் ஒரு வகையில் பாதிப்பு இருந்தாலும் யோகத்தையும் தரும். அப்ப மறைவுஸ்தானம்ங்கிறது என்னன்னா போராடி ஜெயிக்க வரும். இந்த சந்திரன் சுக்கிரன் இணைவு வந்துட்டாலே செவ்வாய் இதுக்கு ஒரு தொடர்பு ஆயிடுச்சுனாலே இந்த மீடியா தொடர்பு வரும்.
ம் மீடியாவா இருக்கார் முதல்ல சொன்னேன்.
திருமண விஷயத்துல தடை இருக்கும்.
ஆமா, அதை லவ் பண்ணிட்டு இருக்காரு. ம் ஆ சரி சரி.
அது நீங்க சொல்லக்கூடாது. திருமண விஷயத்துல தடை இருக்கும்.
ஆமா,
ஒரு நீர்க்கண்டம் தப்பிச்சிருப்பாரு, வாகன விபத்துல தப்பிச்சிருப்பாரு. இதை கேட்டீங்கன்னா ஆமாம் பாரு.
இவர் எதுல அண்ணாச்சி கவனமா இருக்கணும்?
திருமண விஷயத்துல அவசரப்படாம முடிவெடுக்கணும்.
அண்ணாச்சி இப்ப எனக்கு ஒரு சந்தேகம் வருது, நம்ம உறவுகளுக்கு வரும். இப்ப நீங்க ஜெயிச்சிருவாருன்ட்டீங்க, இப்ப வயசு முப்பது, நடப்பு வயசு, எந்த வயசுல இருந்து ஒரு வெற்றியை நோக்கி பயணிப்பார்? சுகமே சொல்ல அண்ணாச்சி.
வணக்கம் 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 அண்ணாச்சி.
அண்ணாச்சி, நம்ம ஜாதக ஆய்வு பண்றதை நிறைய பேர் பார்ப்பாங்க. ஏன்னா நீங்க ஜாதக ஆய்வுக்குன்னே ஒரு வகுப்பு போட்டுட்டு இருக்கீங்க. திங்கக்கிழமை திங்கக்கிழமை அந்த வகுப்பு நடந்துகிட்டே இருக்கும். அதை வச்சுதான் நம்ம இந்த ஐடியாவுக்கே வந்தேன். சரி, நம்ம ஜாதக ஆய்வு பண்றப்ப எவ்வளவு இன்ட்ரெஸ்டா நம்ம மக்கள் கேட்கறாங்க கிளாஸ்ல, அதே மாதிரி நம்ம உறவுகளும் கேட்டா சந்தோஷப்படுவாங்களேன்னு சொல்லிட்டு சமீபத்துல ஒரு ஜாதகம் இருந்துச்சு. அண்ணாச்சி, ஒரு கிரகம் மறையலாம், ரெண்டு கிரகம் மறையலாம். சரி, இந்த ஜாதகத்தை கண்டிப்பா ஆய்வு பண்ணி தான் ஆகணும், இவருக்கு யோகம் இருக்கான்னு செக் பண்ணணும், அதுக்கு அண்ணாச்சிட்ட கேட்டுருவோம் அப்படின்ட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கோம். ஜாதகத்தை ஆய்வு பண்ணுவோம் பாருங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
அதாவது அமை கிரக அமைப்பு தானே. இப்ப மொத்தத்துல இந்த ஜாதகத்தை பத்தி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்.
ம் ம் ம்
பன்னெண்டு கட்டம், ஒன்பது கிரகம் பாருங்க. வரிசையா ஒண்ணுன்னா இருக்கிறதும் இருக்கும்.
ம்
ரெண்டு கிரகம் ரெண்டு கிரகம் சேர்ந்த ஜாதகமும் இருக்கும்.
ம்
மூணு மூணு கட்டத்துக்குள்ள எல்லாருமே உட்காந்துருவாங்க, அப்படியும் இருக்கும்.
ம்
புரியுதா சொல்றது?
ம் ஒரு சில ஜாதகத்துல பார்த்தோம்னா ஒரே கட்டத்துல எல்லா கிரகமும் இருக்கு.
அது ஒரு குறிப்பிட்ட இந்த அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு நினைக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட இயர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு கட்டத்துக்குள்ள எல்லாரும் உட்காந்துருப்போம்.
ம் ம்
எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், என்னடா அவ்வளவு பேரும் ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க.
இப்ப கூட அவ்வளவு ஜாதகம் பார்த்து அடுத்த ஆய்வு எடுக்கணும், அது அடுத்த ஆய்வு எடுக்கணும்.
ஆமா, வீடு ஃபுல்லாயிரும். மோதும் போதுன்னு அவ்வளவு பேர் உட்காந்துருப்பாங்க.
ம்
மற்ற வீடு பூரா காலியா கிடக்கும், பூட்டி கிடக்கும், ஒன்னும் சுத்தமா இருக்கும்.
சுத்தமா இருக்கும், சுத்தமா இருக்கும்.
சிலருக்கு பாத்தீங்கன்னா லக்கணத்துல இருந்து வரிசையா இருக்கும், அப்படியே இருக்கும்.
ம்
இந்த அதான் சொல்லுவேன் பாருங்களேன், ஒன்பது கிரகம் பன்னெண்டு கட்டம், அதுல எவ்வளவு விந்தை இருக்கு பாருங்க.
ம்
ஆரம்ப காலத்துல இந்த ஜாதகம் படிச்சுட்டு பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற காலத்துல ஒவ்வொரு வீட்டுல ஒரு கிரகம் இருக்கும். நாங்க பலன் அழகா சொல்லுவோம். நாலு கூட ரெண்டில் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டை பார்க்காருன்னு சொல்லிட்டே வருவோம். அதுக்கடுத்து ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு ஜாதகம் வரும் பாருங்க, ஒரே வீட்டுல மூணு கிரகம் இருக்கும். அப்படியே மண்டையை பிச்சுக்கிடுவோம்.
ம்
ஆரம்பத்துல வந்து உங்களுக்கு சிரமப்பட்டு தானே வரணும்.
ஆமா ஆமா ஆமா. ம் ம்
நம்ம வந்து வந்த உடனே நம்ம கிளிக்க முடியாதுல்ல. உடனே எங்க குருநாதர்கிட்ட போய் கேட்பேன், இந்த மாதிரி இப்படி இருக்குன்னு சொல்லி பழகு, வரிசையா எடு, எல்லாத்தையும் சொல்லு, முயற்சி பண்ணுன்னு எனக்கு ஒரு ஊக்கத்தை கொடுப்பாரு.
ம்
அப்ப எல்லா கிரகமுமே மறைஞ்சிருக்குங்கிற போது அது ஒரு வித்தியாசமான தோற்றமா தான் இருக்கும்.
ம் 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 அவரே சொல்றாரு, மீடியால இருக்காரு அவரு, அவரே சொல்றாரு, எந்த ஜாதகத்தை பார்த்தா தூக்கி கொடுத்துறாங்க கையில, ஒரு நல்லது கூட சொல்ல மாட்டாங்க.
ம்
நாங்க பொறுங்க, ஜாதகத்தை ஆய்வு பண்ணுவோம், அதுல தெரிஞ்சுக்குவோம் என்ன நல்லது என்ன யோகம் இருக்குன்றது அதுல தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு.
ம் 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 சரி, சொல்லுங்க அண்ணாச்சி.
பார்க்கலாமா அண்ணாச்சி இந்த ஜாதகத்தை? அண்ணாச்சி ஜாதகம் வந்து ஒரு ஆணோட ஜாதகம் அண்ணாச்சி.
ம்
வருஷம் வந்து பதினாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, பிறந்த நேரம் பதினஞ்சு முப்பது.
ம் ம்
இதுதான் ஜாதக குறிப்பு அண்ணாச்சி. பிறந்த ஊர் கும்பகோணம். இது ஜாதக குறிப்பு, ஆண் ஜாதகம் அண்ணாச்சி.
ஆண் ஆண் ஜாதகம். உங்களுக்கு உங்களை பத்தி தெரியுமா?
நல்லா தெரியும் அண்ணாச்சி, நல்லா தெரியும்.
ஏன்னா அப்பதான் எது கேட்கறதுக்கு.
இல்ல இல்ல நல்லா தெரியும் அண்ணாச்சி. அண்ணாச்சி ரிஷப ராசி அண்ணாச்சி, ரோஹிணி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், துலா லக்னம்.
ம்
லக்னத்துக்கு மூணுல குரு, ஆறுல சனி கேது, எட்டுல சூரியன் சந்திரன் புதன் சுக்கிரன் செவ்வாய், பன்னெண்டுல ராகு அண்ணாச்சி.
ம் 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 பன்னெண்டுல ராகு.
துலா, ஆமா மூணுல குரு.
குரு வக்கரம் ஆயிருக்கா?
இன்னொரு சொல்லுவோம் அண்ணாச்சி.
துலா துலா லக்கணம்.
ஆஹ் துலா லக்னம் அண்ணாச்சி, மூணுல குரு, ஆறுல சனி கேது, சூரியன் சந்திரன் புதன் சுக்கிரன் செவ்வாய் எட்டுல, பன்னெண்டுல ராகு அண்ணாச்சி.
தேதி வந்து பதி
நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு.
இப்ப இவருக்கு வந்து இருபத்தொன்பது வயசு முடிஞ்சு ஆறு மாசம், முப்பது வயசு நடப்பு, நடப்பு முப்பது வயசு நடப்பு.
ம் ஆமா ஆமா முப்பது வயசு நடப்பு. ம்
ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி.
ஆமா ரோஹிணி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரிஷபராசி.
சரி சரி சரி.
ம் சதுர்த்தசி திதி,
இப்போ அப்ப சதுர்த்தசி, தேய்பிறை சதுர்த்தசி.
தேய்பிறை சதுர்த்தசி திதி.
சரி சரி, நல்லா கவனிங்க. துலா லக்கணம், மூணாம் இடத்துல குரு, ஆறுல சனி கேது, எட்டாம் இடம் ரிஷபத்துல வந்து சூரியன் புதன் சுக்கிரன் சந்திரன் செவ்வாய்.
ஆமா அண்ணாச்சி. ம் ம் செவ்வா பன்னெண்டுல கன்னி ராகு.
அப்ப ராகு பன்னெண்டுல, கரெக்டா? அப்ப கன்னி ராகு.
ம்
ஆஹ் மூணாம் இடத்துல ஒரு கிரகம், ஆறுல ரெண்டு, மீதி மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல எல்லா கிரகங்களும் உட்காந்துருச்சு.
ஆமா மறைஞ்சிருச்சு.
ஆஹ் மறைஞ்சிருச்சு, ம மற்ற பார்வையில மறைஞ்சிருச்சு.
ம் ம் இந்த ஜாதகத்துக்கு யோகம் இருக்கா அண்ணாச்சி?
ம் சரி. இப்ப இப்ப இப்படி ஒரு ஜாதகம் வந்துருச்சுன்னா அதுக்காக இந்த ஜாதகரை கழிச்சு கட்ட முடியுமா? வீட்டை விட்டு வரட்ட முடியுமா?
இல்ல இல்ல கட்ட முடியாது.
மறைஞ்சிருச்சுன்னு இல்லை. அதாவது எப்படின்னா மறைவு பெற்ற கிரகங்களும் யோகம் தரும். அப்ப இது எப்படி பலன் சொல்றது சார்? இப்படி ஜாதகங்களும் வந்துடும். அதான் சொல்றது இல்லை சார், ஒரு ஒவ்வொரு கிரகமா ஒரு ரெண்டு ரெண்டா ஒரு இப்படி வந்துடும். அப்ப இந்த துலா லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு மூணாம் இடத்துல போய் பலம் பெற்று உட்கார்ந்துருக்காருன்னு நம்ம சொல்றோம். லக்னாதிபதி எட்டுல போயிட்டாலும் ஆட்சி பெற்றிருக்காரு.
ம் ஆமா ஆட்சி பெற்றிருக்காரு.
லக்னா லக்னாதிபதி எட்டுல தன் வீட்டுல ஆட்சி பெற்றிருக்காரு.
ம்
வைகாசி மாசம் பிறந்தவர்.
ம் வைகாசி மாசம்.
எந்த மாசம் பிறந்தவர்? வைகாசி மாசம் பிறந்தவர். பாத்துக்கங்க. அப்ப லக்னாதிபதி போய் எங்க செய்யறாரு? எட்டாம் இடத்துல இருந்தாலும் பாக்கியாதிபதியோட சேர்ந்திருக்காரு.
ம்
அப்ப அவரை யாரு பார்க்கா அப்படின்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா இடமாற்றத்தை சொல்லக்கூடிய மூணு கூட வளர்த்துட்டான், தன் வீட்டுல இருக்கான்.
ஆமா
அப்ப ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் இருக்கக்கூடாது. பிறந்து வளர்ந்தது ஒரு இடம், படிச்சது இருக்கிறது ஒரு இடம்னு மாத்தி விட்டுரும்.
ஆமா உண்மை.
கரெக்டா?
ஆமா ஆமா.
அது மாத்தி விட்டுரும். ஆனா இவர் போய் எட்டாம் இடத்துல போய் ஆட்சி பெற்று இருக்காரு. யாரு என்ன செய்யறாரு? ஆட்சி பெற்றிருக்காரு. அவரை யாரு பார்க்கா? ஐந்து கூடிய பூர்வ புண்ணியாதிபதி பார்க்க.
ம் சனி இப்ப
பூர்வ புண்ணியாதிபதி யாரு? சனி பகவான்.
பார்க்காரு.
சனி பார்க்கிறாரு.
பாக்கியாதிபதி புதன் அங்க இருக்கார். அப்ப லக்னாதிபதி மறைவுஸ்தானங்களில் இருந்தாலும், புரியுதா, கெட்டுப்புட்டா மறைவுஸ்தானத்தில் கெட்டு போச்சுன்னு நம்ம சொல்றோம். மறைவுஸ்தானங்களில் இருந்தாலும் பூர்வ புண்ணியமும் பாக்கியமும் அவருக்கு தொடர்பு கொள்வதால் இவர் ஓரிடத்திலிருந்து ஓர் இடம் மாறி வெளியே சென்று நல்ல நட்புகளோட பெரிய மனிதர்களுடைய தொடர்போட பல சிரமங்களை சந்தித்தாலும் உயர்வடைவார் அப்படின்னு சொல்லணும்.
ம் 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 ம்
என்ன செய்வாரு? உயர்வடைவார். அப்ப தந்தை ஸ்தானாதிபதி மறைஞ்சிட்டாரு, தாய் ஸ்தானாதிபதி மறைஞ்சிட்டாரு. அப்ப தாய் தந்தையை பிரிஞ்சிருக்கார், பிறந்த இடத்தை விட்டு தள்ளி இருக்கார் அப்படின்னு அதை சொல்லணும்.
ம்
அப்ப சிறு வயதுல அவருக்கு ஆரோக்கிய குறைவு இருந்திருக்கும், கீழே மேல விழுந்திருப்பாரு, ஹெல்த் இஷ்யூ இருந்திருக்கும். ஏன்னா இந்த மறைவுஸ்தானம்ங்கிறது சில வேலையை செய்யும். மறைவுஸ்தானத்துக்கான வேலையும் அங்க இருக்கும். ஆனா அங்க யோகாதிபதி இருக்காரு, இவர் இடம் மாறி உங்களுக்கு வெளியில போய்தான் முன்னேறணும்னு இருக்கும்போது மறைஞ்சிருக்கார், உறவுகளுக்கு மறைஞ்சிருக்கார்.
ம்
இவர் பிறந்து வளர்ந்த இடத்துக்கும் இவர் போற இடத்துக்கும் சம்பந்தமே இருக்கார், தள்ளி போயிடுவார்.
ம் ம்
மூணாம் இடம் வளர்த்திருக்கா. என்னைக்குமே இந்த சந்திரன் சுக்கிரன் இணைவு வந்துட்டாலே செவ்வாய் இதுக்கு ஒரு தொடர்பு ஆயிடுச்சுனாலே இந்த மீடியா தொடர்பு வரும்.
ம் மீடியாவாக இருக்கார். முதல்ல சொன்னேன் என்னாச்சு. ம் ம்
நீங்க முதல்ல மீடியான்டி இவங்களுக்கு அதுலதான் வரும். அதே நேரத்துல சனிக்கேது சேர்க்கைக்கு மீடியா தொடர்புக்கு நம்ம வீடியோவே போட்டிருக்கோம்.
ம்
சனிக்கேது தொடர்பு உள்ளவர்களும் மீடியா தொடர்பு வருவார்கள்னு போட்டிருக்கோம். சந்திரன் சுக்கிரன் காம்பினேஷனும் மீடியா வரும், செவ்வாய் சந்திரன் சுக்கிரனுக்கு மீடியா வரும். இவங்களுக்கு அந்த சார்ந்த மீடியா, பயணங்கள், கம்ப்யூட்டர் இதெல்லாம் இவங்களுக்கு வந்து பெரிய ஒரு இதா இருக்கும். வாக்குஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் யாரு இந்த ஜாதகத்துல? செவ்வாய் வாக்குஸ்தானாதிபதி.
ம்
துலாலக்கணத்துக்கு வாக்குஸ்தானாதிபதி செவ்வாய்.
செவ்வா, ஆமா, விருச்சிகத்துக்குரியவர்.
அவர் அவர் ஜீவனகாரகனோட சேர்ந்துட்டார்.
ம்
ஜீவனகாரகன்னா யாரு? பத்து கூடையவன்.
ம்
அப்ப இவர் ஜீவனமே பேச்சு தான்.
ம் பேச்சு தான், பேச்சு தான்.
நான் சொல்ல புரியுதா?
ம்
மத்தவங்க பேச்சால வகீரம் பண்ணுவார். வாக்குஸ்தானாதிபதி ரிஷபத்துல இருந்தா அவன் பேச்சில் வல்லவன்கிறான். முகம்னு சொல்லக்கூடியவர் ரெண்டாம் இடம் முகத்தை சொல்லக்கூடியது,
காலபுருஷன் ரெண்டாம் இடம் சொல்றீங்களா? இது லக்னத்துக்கு ரெண்டாம் இடம்.
லக்கணத்துக்கு ரெண்டு. அவர் போய் என்ன செய்யறாரு? காலபுருஷ தத்துவத்துல ரெண்டாம் இடமான ரிஷபத்துல போய் உட்கார்ந்துருக்காரு.
ம்
அப்ப இந்த இவங்களுடைய பேச்சும் இவங்க முகமும் மத்தவங்களை வசீகரிக்கும்.
ம்
மேடையில பேசுறது, டிவியில பேசுறது, செய்தி வாசிக்கிறது, நான் சொல்றது புரியுதா இல்லையா?
ம்
இதெல்லாம் இருக்கும். மூணாம் இடம் வலுத்தாலே விளம்பரத்துறை, கம்யூனிகேஷன், யூடியூப் சேனல்.
ம்
மூணாம் இடம் வளர்த்துருச்சு இல்ல? வளர்த்துருச்சா இல்லையா?
ஆமா, குரு.
அப்ப சார் என்ன சார் இப்படி நிறைய மறைஞ்சிருக்கு, நீங்க பிளஸ்ஸா சொல்றீங்க.
ம்
அப்ப மறைவுஸ்தானம்ங்கிறது என்னன்னா போராடி ஜெயிக்க வரும், தடைகளை மீறி ஜெயிக்கணும்.
ம் ம்
உங்களுக்கு மறைவுஸ்தானத்துக்குன்னு ஒரு பாதிப்புகள் இருக்கும், அது இருக்கும். நான் அனுபவிக்க வேண்டிய யோகத்தை இன்னொருத்த அனுபவிக்க, ஏன் திறமை இன்னொரு ஆள்கிட்ட போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா அதெல்லாம் தாண்டி பெரிய வெற்றியை சந்திச்சிருவாங்க. என்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கூடையவனும் பதினொன்னு கூடையவனும் ஐந்து கூடையவன் பார்த்தா ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு பூரா தொடர்பாயிடுச்சு.
ம்.
செல்வந்திரா வாழ வச்சிரும்.
அப்படியா அண்ணாச்சி?
ஆமா, ரெண்டு கூடிய செவ்வா, அஞ்சு கூடிய சனி பாக்கு.
ம்.
நான் சொல்ல புரியுதா?
ம்.
அப்ப அங்க எட்டு கூடையவன் அங்கேயே இருக்கான், லக்னாதிபதியே அட்டமாதிபதி, பதினொன்னு கூடையவனும் அங்க போயிட்டான்.
அங்கே இருக்காரு.
இவர் ராஜாவா வாழ வச்சிரும்.
ம்.
இந்த லக்கணத்துக்கு செவ்வாய் சூரியன் குரு மூணு பேர் மறைகிறது துலா லக்னத்துக்கு ராஜயோகம்.
ம்.
இவர் மூணாம் இடத்துல என்ன செய்யறாரு? வக்கரம் ஆயிடுறாரு. யாரு? குரு.
குரு.
அதுக்கப்புறம் ராகுக்கு மிட் பாயிண்ட்ல வந்துடுறாரு. நல்லா கவனிச்சுக்கணும். செவ்வாய் எட்டுல போயிடுறான், சூரியன் பாதகாதிபதி சூரியனும் எட்டுல போயிடுறான். இந்த துலா லக்னத்துக்கு குரு செவ்வாய் சூரியன் மறைகிறது நீசமாகிறது ராஜயோகம்.
ம்.
என்ன யோகம்?
ராஜயோகம்.
ராஜயோகம்.
நீச்சபங்க ராஜயோகம் அண்ணாச்சி.
நீச்ச பங்கு ராஜயோகங்கிறது நீச்சமாகி வர்றது.
ம்.
இது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்.
கிட்டிலன் ராஜயோகம். ம்.
புரியுதா இல்லையா? அப்ப கெட்டவன் கெட்டிடில்னா கெட்டு போய் தான் உயர வர வைக்கும். போராடணும் சார், நான் உயரோட பாடா பட்டேன் சார். ஆனா எல்லாத்துலயும் மறுபடி பார்த்தீங்கன்னா டாப்ல கொண்டு வந்து விட்டுரும். மறைவுஸ்தானம் ஒரு வகையில் பாதிப்பு இருந்தாலும் யோகத்தையும் தரும்.
ம்.
புரியுதா இல்லையா? அப்ப பதினொன்னு கூடிய சூரியனை தனகாரகன் சேர்ந்திருக்கான், எட்டு கூடவன் சேர்ந்திருக்கான். அடுத்தவங்க மூணாவது மனுஷங்க முதலீடு செஞ்சு பெரிய ஆளாயிருவார். நான் சொல்ல புரியுதா?
புரியுது.
சரி சார், இங்க வந்து லக்னாதிபதி அங்க போயிட்டாரு, உங்களுக்கு செவ்வாயும் அங்க போயிருச்சு, சனி பகவான் பார்க்காரு, கேது பார்க்காருன்னா திருமண தடை,
ம்.
திருமண விஷயத்துல தடை இருக்கும்.
ஆமா, லவ் பண்ணிட்டு இருக்காரு. ம்.
அது நீங்க சொல்லக்கூடாது, திருமண விஷயத்துல தடை இருக்கும்.
ஆ, சரி சரி. ஆமா.
நான் சொல்ல புரியுதா?
ம்.
வயசு முப்பது வயசு ஆயிருச்சு, இன்னும் திருமணம் நடக்கலைன்னா ஆமாம் பாரு, ஆமா பாத்துங்க.
ம். நடக்கல. ஆமா, நடக்கல நடக்கல. ம்.
அப்ப வந்து இங்க செவ்வாயும் சனியும் கேதும் தொடர்பு கொண்டாலும் மாறுபட்ட திருமணம் இவங்க ஃபேமிலிலே இருக்கும்.
ம்.
யாருல ஃபேமிலியில இருக்கும், அம்மா சைட்லயும் இருக்கும், அப்பா சைட்லயும் இருக்கும்.
ம்.
ஏன்னா நாலு கூடையவர் சனி, அவரே ஐந்து கூடையவர் ஆகி ஏழு கூடிய செவ்வாயை பார்க்காரு. அங்க ஒன்பது கூடையவர் இருக்கான், அங்க சந்திரனும் இருக்கான். அப்ப இவங்க தாயார் குடும்பத்துல அம்மா சைட்ல பூரா மாறுபட்ட திருமணம், ரெண்டு கல்யாணம் முடிச்சது, காதல் திருமணம் முடிச்சது, அல்லது திருமணமாகி பிரிஞ்சது.
ம்.
திருமண விஷயங்கள்ல அங்க ஒரு மாறுபட்ட சம்பவங்கள் இருக்கும். மாறுபட்ட கோணத்தை சொல்லக்கூடியவன் சனி பகவான்.
ம்.
ஏன்னா எட்டுல மறைஞ்சிருக்கு, மைனஸ் நாலு பாயிண்ட் சொல்லணும் இல்ல.
ம்.
என்ன சார் எல்லாமே பிளஸா சொல்றீங்கன்னா இதுதான் இருக்கும். ஒரு தடவை ஹெல்த் இஷ்யூ வந்திருக்கும், ஒரு நீர்க்கண்டம் தப்பிச்சிருப்பாரு, வாகன விபத்துல தப்பிச்சிருப்பாரு. இதை கேட்டீங்கன்னா ஆமாம் பாரு.
ம்.
ஒரு பொருளாதார விஷயத்துல ஏமாந்துட்டேன் சார், ஆமாம் பாரு.
ம்.
இதெல்லாம் ஒரு காலகட்டம் இருக்கும். ஆனா யோகத்தை என்னைக்கும் குறைக்காது.
ம்.
வாழ்க்கையில ஒரு அபரிதமான ஒரு ஏற்றத்தை இணைஞ்சிரும் கொடுத்துரும்.
ம்.
மறைவு பெற்ற கிரகங்கள்னு ஒண்ணு நீங்க எல்லாமே மறைஞ்சிருக்குன்னு கூட அவரை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா படிச்சிருப்பாரு, நல்லா பாருங்க, நல்லா படிச்சிருக்கேன் சார் பாரு.
படிச்சிருக்காரு, படிச்சிருக்காரு, நல்லா படிச்சிருக்காரு. ம்.
ஏன்னா லக்னாதிபதி அஞ்சு கூட பார்க்கான், நாலு அஞ்சு கூட பார்க்கான்.
ம்.
படிச்சிருக்காருன்னா ஆமா சார், கல்லூரி வரைக்கும் போய் டிகிரி முடிச்சாரான்னா ஆமாம் பாரு. இவருக்கு வந்து வெளியூர் நாலேஜ், வெளியூர் தொடர்பு, ஃபாரின் ரிலேட்டிவான நாலேஜ் எல்லாம் இருக்கும்.
ம்.
நான் சொல்ல புரியுதா என்னாச்சு? ஃபாரின் சொல்ல நாலேஜ் எல்லாம் இவருக்கு நிச்சயம் இருக்கும். இப்படித்தான் சொல்லணும்.
ம்.
அப்ப எட்டாம் இடத்துல போய் யார் இருக்கா? ஒன்பது கூடவனும் லக்னாதிபதி இருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஏதாவது ஒரு சின்ன கோர்ஸ் படிக்க வைக்கும்.
ம்.
ம்.
வீடு மனை வாகன யோகம் உண்டு.
ம். ம்.
புத்திரக்காரகம் போய் ஆறுல போயிட்டானே, ஒன்பது கூட எட்டுல வந்தான்னா ஒரு கரிச்சதை வரலாம்,
ஆ, ஆனா குழந்தை உண்டு.
குழந்தைகள் உண்டு.
ம்.
அதே ஐந்து கூடையவன் வந்து கேதோட சேர்ந்து புதனை பார்க்கான், ட்வின்ஸ் பிறந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம். ம்.
எப்படி?
ட்வின்ஸு.
ம், மாறுபட்ட குழந்தை, இரட்டை குழந்தை. அஞ்சு கூட ஆறுல லேட்டா குழந்தை, இப்படித்தான் இருக்கும் இல்லாம போகாது, இல்லாம போகாது.
ம். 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 போகாது.
இதுக்கு எப்படி நம்ம உதாரணம் பண்றதுன்னா, இவங்க அம்மா கூட பிறந்ததும் அப்பா கூட பிறந்ததுலையும் யாருக்காவது புத்திர தோஷம் இருக்கான்னு கேட்கணும்.
ம். ம்.
யாருக்காவது குழந்தை பிறந்து இருந்துச்சா, லேட் குழந்தை இருந்துச்சா, ட்வின்ஸ் இருந்துச்சான்னு அவங்ககிட்ட கேட்டு கன்ஃபர்மேஷன் வாங்கணும்.
ம்.
ஆமா சார்ம்பாங்க, அது இருந்தா அது இருக்குன்னு சொல்லுது.
ம். ம். ம்.
கரெக்டாக சொல்றது.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
இப்படி நீங்க அதை அது வந்து என்னன்னா அந்த சம்பந்தப்பட்ட நபர் இருக்கும்போது தான் அதை கேட்கணும்.
ம். ம்.
இப்படி காட்டுது இப்படி இருக்கான்னா அவர் அதுக்கு விளக்கம் சொல்லுவார்.
ம்.
இந்த கிரகணவு இந்த இதை சொல்லும். இது நமக்கு குரு சொல்லி கொடுத்தது ஜோதிட விதி.
நிச்சயமா. ம். நானும் ஒரு ரெண்டு விஷயம் பார்த்தேன் அண்ணாச்சி. அப்பாவுக்கும் உனக்கு உறவு எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
உம்
இல்ல கொஞ்சம் கசப்பான உறவு தான் அப்படின்னு சொன்னாங்க.
அதான் சொல்ல, தாய் தந்தையே பிரிஞ்சிருந்து வரக்கூடியவங்க தாய் தந்தைட்டு தள்ளி இருக்கிறது தான் நல்லது.
ம். ம்.
சரி, இப்ப தந்தை ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பது கூடிய ஒரு எட்டுல ஆறு கூடிய குரு ஒன்பதாம் இடத்தை பாக்கு, சனி பகவானும் ஆறு இருந்து பாக்க. அப்ப பாருங்க, இவங்க தாய் தந்தை ரெண்டு பேருக்குமே மருத்துவ செலவு வந்திருக்கணும், ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு எக்ஸ்பென்சஸ் வந்துச்சான்னா ஆமாம்பாங்க.
ம்.
கரெக்டா நான் சொல்றது?
ம்.
ஒன்பது எட்டு தந்தை வழக்கு சந்திச்சாரா, என்னென்ன அதுல அந்த மைனஸான பாயிண்ட் நாலு கேட்டா அது இருக்கும்பாங்க.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா, நிச்சயமா. இப்ப இடமாற்றம் பண்ணி பண்ற வாய்ப்பு இருக்கா அண்ணாச்சி உங்க?
கண்டிப்பா ஒரு ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் மாறித்தான் செய்வாரு. வெளியூர் தொடர்பு, அந்நியர்கள் உதவியில தான் வரணும், மத்தவங்க முதலீட்டுல ஜெயிக்கணும்.
ம்.
நீங்க கேளுங்க, ஆமாம் பார்.
ம். ம்.
சரி, ஏழு கூடியவன் யாரு? செவ்வா.
ம்.
அவன் பத்து கொண்டு இருக்கான். அப்ப டீமா சேர்ந்துதான் செய்வாங்க.
ஆமா, டீமா சேர்ந்து பண்றாங்க. ம்.
பத்தாம் அதிபதியோட நாலு பேர் இருந்தாங்கன்னா, நாலு பேர் இருக்காங்களே, சூரியன் புதன் அஞ்சு பேர், சூரியன் புதன் சுக்கிரன் செவ்வாய் அஞ்சு பேர் இருக்காங்க.
ம். ம். ஆமா, ஆமா.
சரியா? அப்ப அஞ்சு பேர் சேர்ந்து செஞ்சேன், நாலு பேர் சேர்ந்து செஞ்சேன், நாலு இடத்துல செஞ்சேன், ஒன்றுக்கு மேற்பட்ட அப்படின்னு வரும்.
ம். சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர், சூப்பர்.
ஏழு பத்து சேர்ந்துருக்கு. சரி சார், இந்த கூட்டு சேர்ந்து செய்யலாமா? ஒண்ணு அடுத்த கேள்வி வரும், இவங்க ஜாயிண்டா எல்லாம் இருக்கலாமா? இருப்பாங்க, அது அமைப்பு. அதுக்கப்புறம் அதுல இருந்து பிரிவாங்க, அது விதி.
ம். ஓ, இது இருக்கணும், அப்புறம் பிரிஞ்சதும் விதி.
கிரகத்தின்படி சேரணும். அது நல்லா இருக்குமா? தொடர்ந்து நீடிக்குமா? எல்லாம் சேர்ந்துருக்கு. சனியும் கேதும் பாக்கு, அது எட்டாம் இடம், அதுல மறுபடியும் பிரிவு.
ம்.
என்னைக்கு ஜாயிண்டா இருக்கவங்க கடைசி வரைக்கும் ஜாயிண்டா இருந்திருக்காங்களா?
இல்ல.
என்னைக்குனாலும் ஒரு நாள் பிரிஞ்சாலும் இணைஞ்சவர் பிரிவதும் பிரிவர் இணைவதும் தானே காலச்சக்கரம் அப்படி சொல்லுவோம்.
ம். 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 நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா, நிச்சயமா. இவர் எதுல அண்ணாச்சி கவனமா இருக்கணும் இந்த ஜாதகக்காரர்?
இந்த ஜாதகர் எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜென்ரலா பாருங்க, இந்த மறைவு ஸ்தானங்கள்ல கிரகங்கள் இருந்தாலே இவங்க எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னைக்குமே சார் இந்த ஆறாம் இடத்துல சனி பகவான்னா சாப்பாடு விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்.
ம்.
அதுல கவனம்.
பழக்க வழக்கத்துல கவனமா இருக்கணும்.
பழக்க வழக்கம். ரெண்டாம் இடம் கெட்டாலே பழக்க வழக்கத்துல கவனமா இருக்கணும்.
கவனமா இருக்கணும். ம்.
என்னைக்கு இந்த சுக்கிரன் சந்திரன் சனி சம்பந்தப்பட்ட தீய பழக்கம் வந்துடக்கூடாது.
ம். வந்துச்சுன்னா மீட்க முடியாது.
இது ரொம்ப கவனம்.
நானும் எச்சரிக்கை சொன்னேன்.
அன்டயத்துல சுத்துறது ஆகாது. லாங்கா பயணம் பண்றாங்கல்ல, அப்ப இவங்களுக்கு ஸ்பீட் ஆகாது. என்னைக்குமே வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் இருந்து அதை செவ்வாயோ சனியோ பார்த்தால் வேகமா போய் மாட்டிக்கிடுவாங்க. ஸ்பீடு பயணம் ஆகாது.
ம் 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 ம்
லாங்கா போகும்போது மெல்ல போகும். தூரதேசம் போதாங்க. எல்லாம் மறைஞ்சிருச்சுன்னா இரவு நேரத்துல இவங்க லாங் பயணம் போகக்கூடாது.
போகக்கூடாது.
அப்ப லாங்கா போகணும் அப்படின்னா ட்ரெயின்ல போகலாம், பஸ்ஸில், டூ வீலர்ல போறேன், கார்ல போறேன்னா கவனமா இருக்கும்.
ம்
இது கவனம். இதுதான் இவங்களுக்கு கவனம். என்னைக்கு வந்து வாக்குறுதி கொடுக்க கூடாது.
ரெண்டு கெட்டு போச்சு. ம்
ரெண்டாம் இடம் அட்டாமத்துல போயிடுச்சு. ஆனா பத்து ஆனா பேச்சு தான் ஜீவனம்.
ம் ம்
அதை பார்த்து பேசணும், பேசித்தான் ஆகணும். ஆனா சிக்கலும் இருக்கு. அப்ப எப்படி இருக்கணும்?
பார்த்து பேசணும்.
பார்த்து பேசணும்.
ஆனா நாளை காலைல பணம் கொடுத்துருங்களா வாயத்தோட சொல்லிடக்கூடாது.
ஆமா, முடிஞ்சா தாரேன், கரெக்டா பாரு. பேச்சுல நமக்கு என்னைக்குமே பாருங்க, எதை நம்ம செஞ்சு ஜெயிக்கணுமோ அங்க பிரச்சனையும் இருக்கும்.
ம்
யோகம் இருக்கிற இடத்துல அவயோகமும் இருக்கும். அப்ப அதை கவனமா செய்யணும். சரி, இதுக்கு என்ன சார் பரிகாரம்?
ம் ம்
அனுபவப்படுறதுதான் பரிகாரம். ரெண்டாம் இடம் கெட்டு போச்சு, உனக்கு வாக்குலதான் பிரச்சனை. அது என்னைக்கு நீ அதை சந்திக்க அன்னைக்கு நீயே திருத்திக்கிடுவ.
ம் ம்
ரெண்டாம் இடம் கெட்டு போச்சு, பொருளாதாரத்துல தான் பிரச்சனை. என்னைக்கு அந்த பைனான்ஸ்ல அனுபவப்படுது அன்னைக்கு நீ மாறிடுவ.
ம் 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 ஒன்றும் செய்ய முடியாது.
அனுபவம் தான் பரிகாரம். சொல்லி எல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. என்ன செய்ய முடியாது? சொல்லி அனுபவம் வரும்பொழுது அவங்கள அவங்களே மாத்திக்கிடுவாங்க.
ம் அண்ணாச்சி, இப்ப எனக்கு ஒரு சந்தேகம் வருது, நம்ம உறவுகளுக்கு வரோம். இப்ப நீங்க ஜெயிச்சிருவாருன்ட்டீங்க. இப்ப வயசு முப்பது, நடப்பு வயசு. எந்த வயசுல இருந்து ஒரு வெற்றியை நோக்கி பயணிப்பார்?
இப்ப நல்லா பாருங்க, என்னைக்குமே இந்த அஞ்சு ஒன்பது கனெக்ஷனே நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல யோகம்னு சொல்றோம்.
ம்
இப்ப இந்த லக்னாதிபதியோட சேர்ந்தது கூட இருக்கிறத நீங்க கூட்டி அந்த வயசையும் சொல்லலாம். இந்த வயசு வரும்போது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப தசாபுத்தியை நம்ம பார்க்கணும், அதை வச்சு நம்ம சொல்லிக்கலாம். ஆனா பொதுவா வந்து என் அனுபவத்துல லக்னாதிபதியோட அஞ்சு ஒன்பது தொடர்புகள்னு ஒண்ணு வந்துட்டாலே அந்த ஜாதகம் ஜெயிச்சே தீரும்.
ம்
நல்லா பார்த்துக்கோங்க. அப்ப எப்ப ஜெயிப்பாங்க அப்படின்னா, ஒரு மனுஷனுடைய முழு வெற்றியை நாற்பத்தஞ்சுக்கு மேலதான்.
ம்
அதுக்கு முன்னாடி நல்லா இருந்தாலும் சில நேரம் டவுன் ஆயிரும். ஒருத்தருக்கு மெச்சூரிட்டிங்கிறது அந்த அந்த ஏஜுக்கு மேலதான் வரும்.
ம்
எத்தனையோ பேர் பாருங்க நல்லா இருப்பாங்க, நாற்பது நாற்பது சரக்கு சரிஞ்சிடும். ஒரு மனுஷனுடைய முழு வெற்றிங்கிறது நாற்பத்தஞ்சுல இருந்து அறுபதுக்குள்ள வர்ற காலங்களை சரியா பயன்படுத்தணும்.
ம் ம்
அவ்வளவுதான். ஜாதகம் ஜெயிக்கும், மாட்டுக்கிறதுக்கு இடமே கிடையாது.
நிச்சயம்.
வெளியூர்ல ஜெயிக்கும், அதுல எந்த இதுவும் கிடையாது. ஒரு வழக்கோ ஒரு ஏமாற்றத்தையோ சந்திக்கும்.
இவரோ தகப்பனாரோ இவருக்கே வழக்கு வருமா?
இவருக்கே ஒரு வழக்கோ ஒரு ஏமாற்றமோ சந்திக்கணும் இது வாழ்க்கையில.
ம்
இது அவரை பெரிய அளவுல உயர்த்தும்.
ம் ம்
திருமண விஷயத்துல அவசரப்படாம முடிவெடுக்கணும். மனசுக்குள்ள ஒன்னோ ரெண்டோ வந்து போகும். காதல் வந்தா ரெண்டு தடவை வந்துச்சான்னு கேளுங்க, ஆமாம்பாங்க.
ம்
அஞ்சு கூட புதனை பார்த்தா காதல் எத்தனை தடவை வரும்?
ரெண்டு தடவை.
அல்லது ஒரு காதலே கொஞ்சம் கேப் விட்டு திருப்பி ரெனுவல் பண்ணியிருப்பாரு.
ம் பிரேக்கப் ஆகி ரெனியூவல் பண்ணிருக்கோம்.
புரியுதா சொல்றது? மறுபடியும் ரெனுவல் பண்ணியான்னு கேட்டா ஆமா ஆமா சார் கொஞ்சம் கட்டு விட்டு.
ம் அது கேட்கல, இன்னைக்கு கேட்கிறேன். பாப்பார்ல அது அவரு.
இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சம்பந்தப்பட்ட ஜாதகர் இருந்து அவர்கிட்ட இதை என்னுடைய வாயால விவாதிக்கும் போதுதான் அது கரெக்டா வரும்.
ம் இதை ஏன் நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன் அண்ணாச்சி, எப்படி ஒரு ஜாதகம் நம்ம எவ்வளவோ ஜாதகம் பார்த்துருக்கோம், அட்லீஸ்ட் ரெண்டு கிரகமாவது மறையாம இருக்கும், இல்ல ஒரு கிரகமாவது மறையாம இருக்கும். மாந்தியை தவிர எல்லா கிரகமும் மறைஞ்சிருச்சே, அப்ப இதுல யோகம் இருக்கா?
இல்ல கிரகம் அமையறது தானே. இப்ப இது இன்னும் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு பிறந்தாருன்னா லக்கணம் நகன்றோம், புரியுதா?
ம்
இப்ப இது இதே ஒன்றரை மணி நேரத்துல இந்த லக்கணத்துல இதே டயத்துல இதே நேரத்துல எத்தனை பேர் பிறந்திருப்பாங்க, எத்தனை பேர் பிறந்திருப்பாங்க.
ம் ம் ம்
இவங்களுக்கு எல்லாம் இதை கேட்டீங்கன்னா இதுல கவர் ஆகத்தான் செய்யும். இப்ப இவங்க எல்லாமே மீடியாவில் இருக்க மாட்டாங்க, விளம்பரத்துறை கமிஷன்ல இருப்பாங்க.
ம்
இந்த மூணாம் பாவம் வலுத்திருக்கு. என்னது எக்ஸ்போர்ட் கம்பெனில வேலை செய்யறவங்களுக்கு இது இருக்கும்.
மூணாம் பாவம் ம்
பாருங்க, எல்லாருமே இதே மீடியாவில் இருப்பாங்களா?
இருக்க மாட்டாங்க.
அப்ப நம்ம எப்படி சொல்றது? எக்ஸ்போர்ட் கம்பெனில வேலை செய்யறவங்க, விளம்பரத்துறை, நல்லா பாருங்க, கமிஷன் கம்யூனிகேஷன்ல இருக்கவங்களுக்கு இது இருக்கும். எது கம்யூனிகேஷன்ல இருக்கவங்க.
ம் கமிஷன் கம்யூனிகேஷன். ம்
அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க எட்டு பத்து எக்ஸ்போர்ட் கம்பெனி வெளிநாட்டு கம்பெனில வேலை செய்யறவங்களுக்குலாம் அது இருக்கும். ஒன்பது பத்து சேர்ந்துட்டாலே அப்பா செஞ்சது தாத்தா செஞ்சது செய்வாங்க,
ம் ஏதாவது செய்யணும்னு ஆசையாவது இருக்கும்
இருக்கும். அப்ப இந்த அவங்க வர்றவங்களுக்கு தக்கன அதான் காலதேச வர்த்தமானம், அவங்களுக்கு தக்கன அதை சொல்லணும்.
ம் ம் சூப்பர் நாச்சி, சூப்பர் சூப்பர்.
நான் சொல்ல புரியுதா? எட்டும் பத்தும் சேர்ந்தா வாரிசு வேலை உண்டு.
ம்
அப்ப அவங்க வர்றவங்க என்ன ஸ்தானத்துக்கு வராங்கன்னு பார்த்து எடுத்து சொல்லணும்.
நேற்றைய வகுப்புல சொன்னீங்க எட்டு பத்து தொடர்பு வந்தா வாரிசு வேலைன்னு.
வாரிசு வேலை, இறந்தவங்க வேலையை செய்வாங்க, எக்ஸ்போர்ட் செய்யறவங்க, மத்தவங்க மூடுன தொழில் எடுத்து செஞ்சு ஜெயிக்கிறவங்க, இப்படி எல்லாம் நிறைய இருக்கு.
ம்
அப்ப வர்றவங்களுடைய அந்த ஸ்தானத்தை அறிஞ்சு இந்த கிரகத்தை எடுத்து சொல்லணும். அதுக்கு தான் சம்பந்தப்பட்ட ஆள்கிட்ட பேசும் பொழுது அதுக்கு சொல்லணும்.
ம்
அதானே கரெக்டு.
ம் அது உண்மைதான்.
இந்த ஒன்றரை மணி நேரத்தை பொழுது அத்தனை பேருமே மீடியாவுக்கு வந்துருவாங்களா?
வரமாட்டாங்க வரமாட்டாங்க வரமாட்டாங்க. ம் ம் நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா அண்ணாச்சி.
நமக்கு ஒரு சந்தேகம் வரும் இல்ல?
இப்ப அடுத்து வரப்போற குரு பயிற்சி இவருக்கு சாதகமா இருக்குமா அண்ணாச்சி?
அதாவது குரு பெயர்ச்சி கிரக பெயர்ச்சிங்கிறது இவங்க ஜா அந்த வயசு தசாபுத்தியோட லிங்க் பண்ணி சொல்லணும்.
பண்ணாதான். ஆ
ஒரு குரு பெயர்ச்சிங்கிறது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இதே துலா லக்கணத்துக்கு இதே ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சி நல்லா இருக்குன்னு ஒரு குரூப் சொல்லும், நல்லா இல்லைன்னு சொல்லுவோம். அப்ப இவங்களுக்கு அந்த ஏஜ் என்ன, தசாபுத்தி என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு தான் நம்ம சொல்லுவோம்.
நிச்சயமா நிச்சயமா.
ஆமா, நம் ஆயுள் தீர்க்கம், ஆயுளுக்கெல்லாம் போலாம்.
ஆயுள் தீர்க்கும் இல்லை அண்ணாச்சி உங்களுக்கு? ம்
ஆயுள் தீர்க்கம் இல்லை, இவங்களுடைய வம்சத்துல தாயுடனோ தந்தையுடனோ இவங்க வம்சத்துல யாராவது கொஞ்சம் வயசுல இருந்தவங்க இருப்பாங்க.
ம் ம்
இது கவனி. ஏன்னா பத்து கூடவன் எட்டுல.
ம் அதான் கேட்டேன், ஆயுள் தீர்க்குமா அண்ணாச்சின்னு கேட்டேன்.
ஆமா, பொதுவாகவே நாங்க என்ன செய்வோம்னா அந்த துலாலக்கணத்துல வந்தாலே பத்தாம் தேதி சந்திரன், சந்திரன் வந்து பத்து வயசுக்காரன். இப்ப வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எட்டு எட்டாம் இடம் வந்து அவன் உட்காந்துருக்கான், கூட யார் இருக்கா? செவ்வாய் இருக்கு. அப்ப கொஞ்சம் வயசுல இறந்தவங்க இருக்காங்களான்னு கேட்கலாம். இவருக்கெல்லாம் ஆயுள்.
ம்
இது சின்ன வயசுல வந்தா பத்து வயசு வரைக்கும் கவனமா பாத்துக்கோங்கன்னு சொல்லுவோம்.
அது முப்பது வயசு ஆயிட்டேன் இப்போ.
ஆமா, நம்ம பெரும்பாலும் இந்த ஆயுள்ங்கிற விஷயத்துல அது இறைவனுடையது. நம்ம அதை அக்யூரேட்டா கணிக்கணும்னா ரொம்ப அனுபவம் வேணும்.
ம் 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 நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா.
அதனால நம்ம அதில் போறது இல்லை.
பாக்குற அவரும் சந்தோஷப்படுவாரு, கேட்கிற நம்ம உறவுகளும் சந்தோஷப்படுவாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்வேன்.
வணக்கம்.